உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர நிலை அடையக்கூடிய தொண்ணூற்றி ஆறு நாட்கள், அதாவது டிசம்பர் அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்குமே இந்த காலநிலை உருவாகும். அப்போ இந்த தொண்ணூற்றி ஆறு நாட்களில் ஆல்ரெடி விருச்சிகத்திற்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குருவால் ரொம்ப மன உளைச்சல்களும், எந்த காரியங்கள் எடுத்தாலும் காரிய தடைகள் உருவாகிறதும், தனக்கு வேண்டியவங்களே தன்னை காயப்படுத்தக்கூடிய நிலைமை, நாம் எதை பேச போனாலும் அது ஏதோ ஒரு விதத்தில் நெகட்டிவான சூழலை உண்டாக்கக்கூடிய ஒரு நிலைமை. அப்போது இங்கே எஃபோர்ட் எவ்வளவோ போடுறீங்க, பட் அதற்குண்டான ரிசல்ட்டு கிடைக்க வேண்டிய அளவுக்கு அருகாமையில் வந்து எல்லாம் பிரேக் ஆகக்கூடிய ஒரு நிலைமை. அப்போ என்ன ரிஸ்க் எடுத்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குறிப்பிட்ட இந்த காலகட்டங்களில் பார்த்தா நாம் நினச்சது ஒன்றா இருக்குது, நடந்துட்டு இருக்கிறது ஒன்றா இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா குரு அஷ்டமத்தில் போய் மறைச்சிட்டார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி, உங்களுடைய வாக்கு சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி, ஐந்தாம் வீடு, உங்களுடைய ஆசைகள், யார் மேலே அன்பு பாசம் வைக்கிறீங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமை. உங்கள் உங்களுக்கு ஆப்போசிட்டாகவே அவங்க எல்லா வேலையும் செய்வாங்க. அப்போ நீங்கள் என்ன செஞ்சால் வேதனைப்படுவீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காகவே நடக்கும். ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குன்ற வேதனை மன உளைச்சல் உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போது பிடிச்சவங்க விலகி போகிறது மட்டும் இல்லாமல், ஒன்றா இருக்கிற குடும்பம் பிரியறது மட்டும் இல்லாமல், செய்கிற வேலையிலையும் சிக்கல்கள், செய்யக்கூடிய தொழில் ரீதியில் தேவையில்லாத மன உளைச்சல்கள், ஏமாற்றங்கள், நம்பி கொடுத்த பணம் கைக்கு வராத ஒரு நிலைமை, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுத்து செயல்பட்டால் அது எவ்வளோ வேதனைக்குரியதாக இருக்கும். என் கூட பிறந்தவங்களே உங்களுக்கு பாதிப்புகளை உருவாக்கினால் அது எவ்வளோ மன உளைச்சலை கொடுக்கும். அந்த மாதிரி பலவித விஷயங்களும் உங்களுக்கு எதிர்முனையில் நின்று பலவித பாதிப்புகளுக்கு ஆளாகக்கூடிய சூழல் விருச்சிகராசி என்பவர்களுக்கு. அப்போது இந்த இரண்டாம் பாவாதிபதியும் பிளஸ் ஐந்தாம் பாவாதிபதியும் எட்டாம் வீட்டில் போய் வக்ர நிலை அடையும் பொழுது, அதாவது சுபபலத்தை பெற்று அந்த இடத்துல இருக்கும் பொழுது இது எல்லாமே நெகட்டிவாக மாறும். அதுதான் இத்தனை நாட்களாக உங்களுக்கு நடந்தது. அப்போது இந்த டிசம்பர் அஞ்சாம் தேதி அவர் வக்ர நிலை அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் இருந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நூறு சதவீதம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இத்தனை நாட்களாக என்னென்ன நெகட்டிவாக நடந்ததோ அதெல்லாம் அப்படியே டைரெக்டாக பாசிட்டிவாக நடக்க போகுது. பெரிய லெவலில் நடக்க போகுது. மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் சக்ஸஸ்ஃபுல்லாக நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. நூறு சதவீதம் ஸ்டாண்டர்டாக நின்று நீங்கள் அடியெடுத்து வச்சு ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இத்தனை நாட்களாக உன்னால் முடியாது, உன்னால் எதையும் செய்ய முடியாது, இது அவ்வளோதான் முடிஞ்சது அப்படின்ட்டு யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவர்களே உங்களை கண்டு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் மற்றவர்களுக்கு காட்டக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அப்போ இங்கே தீராத கடன் தீரக்கூடிய ஒரு காலம், திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலம், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அந்த இடத்துல உங்களுக்கு ப்ரொமோஷனுக்குரிய வழி கிடைச்சா எப்படி இருக்கும், இது நினச்சி கூட நான் பார்க்கல அப்படின்ற அளவுக்கு சில மாற்றங்களும் மாறுதல்களும் கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், என்னன்னே தெரியல, இதுக்கு மேலே கிடைக்க போகுதான்ற அளவுக்கெல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. இப்போ கிடைக்கிறதுக்கு உண்டான தருணம் நூறு சதவீதம் இருக்குது. அதனால் முயற்சிகளை பலப்படுத்துங்க. என்னை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு குரு வக்ரநிலை அடைஞ்சு மீண்டும் இரண்டாம் பாவத்தையும் ப்ளஸ் உங்களது நான்காம் பாவத்தையும் குரு பார்க்கும் பொழுது ஒன்பதாம் பார்வையில் பன்னிரெண்டாம் பாவத்தை பார்க்கிறார். அப்போது இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா தெளிவான மைண்ட் செட் உருவாகும். உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் போடுற கால்குலேஷன் அவ்வளோ கரெக்டாக இருக்கும். இதில் உங்களுக்கு வந்து பத்தில் கேது இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற வேலையில் பலமான ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்கும். எப்படின்னா கொடுக்குற ப்ராஜெக்டை அழகாக எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, அருமையாக உங்களுடைய ரிசல்ட்டை நீங்கள் சந்திப்பீங்கன்றது தான் இந்த காலகட்டங்கள். இதுலேயும் குறிப்பாக இந்த நான்காம் பாவத்தை பார்க்கறதுனால ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுதுன்றது இங்கே உண்மை. தாயினுடைய ஆரோக்கியமும் சரியாயிடும். தாய் வழி உறவு ரீதியில் இருக்கக்கூடிய பிளவுகள் நீங்கி அங்கே இருந்து வரக்கூடிய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னா தாயினுடைய பங்கு இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனைகள் இருக்குன்ட்டு யாருக்கு அந்த சூழல் இருக்கிறீங்களோ அவர்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேரும். ஆல்ரெடி நாங்கள் வாங்கின ப்ராப்பர்ட்டிலேயே சில டாக்குமெண்ட் பிரச்சனை, வழி தகராறு, அந்த வழி போகிற வழி வந்து பத்தடி இருக்கு, ஆனால் அங்கே ஆறு அடி தான் கணக்கில் வருது, மீதி நாலு அடி எங்களால் வாங்க முடியல, விட முடியாதுன்ற பிரச்சனைகள் போயிட்டுருக்குன்னு சொல்லி வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ அது கிளாரிட்டிக்கு வந்துடும். அது உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாளாக உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண முயற்சிகள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, கூடி வர மாதிரி இருக்குது, கடைசியில் ரிஜெக்ட் ஆகுதுன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ அது கிளிக் ஆகிடும். முயற்சி எடுங்க, சக்ஸஸ்ஃபுல் அடையும். குடும்பத்தில் செய்த திருமண வாழ்க்கை இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைக்கு ஆளாயாச்சு. இதை எப்படி மீண்டும் சரி இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றது, அவங்க வாழ்க்கையை நாங்கள் சரி பண்ணுறதுன்னு தெரியலையேன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அந்த திருமண வாழ்க்கைக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணுன்னா எல்லாத்த விட இங்கே ஒரு ஹைலைட் என்ன அப்படின்றத நாம் பார்த்தோன்னா, என்னை பொறுத்தவரையிலையும் இங்கே வந்து நூறு சதவீதம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னா இப்போது விருச்சகத்தை கடந்து போகக்கூடிய ஒரு காலம், விருச்சிகம் தனுசுல கடந்து போகக்கூடிய ஒரு காலம். அப்போது உங்களுடைய புது முயற்சிகள் வேலை செய்ய போகுது, புது புது முயற்சிகள் வேலை செய்ய போகுது. நீங்கள் புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சா ஒர்க் அவுட் ஆகும். குறிப்பாக வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா இப்போ மூவ் பண்ணுங்கள், ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா பன்னிரெண்டாம் பாவத்தில் குரு பார்வை விழுது. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்கன்னா நீங்கள் பட்ட இந்த கடந்த காலகட்டங்களில் சந்தித்த சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக வேலை சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு உருவாக்க போகும். கவலையே வேண்டாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் இங்கே நிச்சயம். அதில் எந்த விதத்துலையும் மாற்றங்கள் இல்லை. உங்களை விட்டு பிரிஞ்சவங்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதற்குரிய சில வழிகளை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. அது உங்களுக்கு பெரிய லெவலில் பக்க பலமாக இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. இதில் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் என்னென்னா, ஒரு சில உங்களுக்கு உங்களை சார்ந்தவங்க, உங்களுக்குரியவர்கள், உங்களுடைய நட்பு இல்லை உங்கள் கூட பிறந்தவர்கள் கிட்ட பேசும் பொழுதும் அவர்கள்ட்ட வாக்குறுதிகள் கொடுக்கும் பொழுதும் கொஞ்சம் யோசித்து நீங்கள் கொடுக்கறது நல்லது. எனக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறது சிரமமான ஒரு நிலைமையை உண்டாக்கக்கூடிய சூழலை உருவாகும். அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மேற்கொண்டு என்னை பொறுத்தவரையிலையும் இங்கே ஒவ்வொரு அமைவுகளும் உங்களுக்கு சாதக நிலையில் தான் இருக்கும், பாதக நிலையில இல்லை. அதில் எந்த மாற்றமும் இல்லை. விருச்சகராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் கடின உழைப்பாளிகள். நீங்கள் நினச்சதை முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. முடிவெடுத்தீங்கன்னா அந்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அதில் நேர்மையும் இருக்கும், உண்மையும் இருக்கும். மனசாட்சிக்கு விரோதமான விஷயமா இருந்தால் இறங்கி செயல்பட மாட்டீங்க. எதுலேயும் தெள்ள தெளிவாக இறங்கி ஒவ்வொன்றையும் அழகாக பூர்த்தி செய்யக்கூடிய ஆற்றலும் திறமையும் மேன்மையும் இருந்தும் கொஞ்சம் காலகட்டங்களில் நடந்த சில பாதிப்புகளால் இனம் புரியாத தன்னம்பிக்கையை இழக்கிற அளவுக்கெல்லாம் சில விஷயங்களை கடந்து வந்தாச்சு. பட் இப்போ வைராக்கியத்தில் இருக்கிறீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் உங்கள் இலக்கை அடையிறதுக்கு உண்டான ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதற்குரிய போல்டாக இறங்கி செயல்படுங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டாக போகுது. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போது உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அதில் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் குரு எத்தனை பரல்களோடு இருக்கிறார், சனி பகவான் எத்தனை பரல்களோடு இருக்கிறார்ன்றது பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச்சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. அது மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கிடும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.